ஹலோ வைஸ், வணக்கம் மக்களே. டே தேர்ட்டியத்தோட பிக் பாஸ் எபிசோட் ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோடோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா திவாகரும் சாண்ட்ராவும் பேசிகிட்டு இருக்காங்க. மக்கள் வச்ச பேருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அதுக்கு வந்துட்டு சாண்ட்ரா வந்து சொல்கிறாங்க, எனக்கு அது கிரிஞ்சாக தான் தெரிஞ்சிச்சுண்ணா, அதனால தான் நான் அப்படி சொன்னேன். இந்த மாதிரியெல்லாம் என்கிட்ட எடுத்துகிட்டு வராதிங்க தயவு செஞ்சு, எனக்கு இதெல்லாம் கேட்கணுன்னு எந்த இன்ட்ரெஸ்ட்டுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு நம்ம தர்பூசணி பழம் வழக்கம் போல் வாயை விட்டுறாரு. பேட் கேரக்டரு இவங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏய் என்ன பேட் கேரக்டர், என்ன பேட் கேரக்டர், நீங்கள் என்ன பேட் கேரக்டர் பார்த்துட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி சாண்ட்ரா ஒரு பக்கம் கேட்க பிரஜன் வந்துடுறாரு. கரெக்டாக பிரஜன் வந்துட்டு ஒய்ஃபுக்கு ஒன்றுனா சும்மா இருப்பாங்களா, ரொம்ப கடுப்பாயிடுறாரு. காண்டில் வந்துட்டு என்ன நீ என்ன சொன்ன என்ன சொன்ன பேட் கேரக்டரா, உனக்கு என்ன தெரியும் அவங்கள பற்றி அப்படின்னு சொல்ல, எனக்கு எதுவும் தெரியாது அவங்கள பற்றி, வேறு எதுவும் நான் இந்த விஷயத்தினால சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு, இதை பாரு ஒழுங்காக பேசு அப்படின்ற மாதிரி கை நீட்டி பிரஜன் ரொம்பவே கோவமாக இது பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் திவ்யா வந்துட்டு பேசுகிறாங்க. எங்கள் அரோரா, சுபிக்ஷா இவங்கெல்லாம் சொல்கிறாங்க, என்னதான் அவங்க சொன்னது இதுவாக இருந்தாலும் வந்துட்டு நீங்கள் அந்த மாதிரி சொல்லிடக்கூடாது, பேட் கேரக்டர்னால அதை எப்படி சொல்லலாம், அதனால தான் அவர் கோவமாக கேட்குறாரு, நீங்கள் சாரி கேளுங்கன்னு சொன்னால், நான் சாரி கேட்கணுன்னா அப்போ அவங்களும் கேட்கணும், அவங்களையும் கேட்க சொல்லுங்கள், அவங்க கேட்குவாங்களா அப்படின்ற மாதிரி நம்ம தர்பூசணி பழம் வாதாட்டிகிட்டு இருக்கிறாரு ஒரு பக்கம். அதோட வந்துட்டு அன்றைக்கி நைட் முடியுது. மறுநாள் காலையில் வந்துட்டு டான்ஸ் வந்துட்டு சூப்பராக எல்லாரும் சேர்ந்து பாட்டுக்கு ஆடிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் இங்கே பிரஜன் பிரஜனும் பிரவீனும் வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதுதாங்க அவங்க தரமாக ஒரு ஃபைட் சீனை வந்துட்டு ரெடி பண்ணாங்க இல்லையா, ப்ராங்க் சீன், அந்த சீனுக்கான இது வந்துட்டு டிஸ்கஷன் போயிட்டுருக்குது. அடுத்தது கம்ருதீனும் கூட்டிகிட்டு வர, இதை யாரை வச்சு எக்ஸிக்யூட் பண்ணலான்னொன்னே கம்ருதீனை வச்சுட்டு பண்ணாதான் கொஞ்சம் நேச்சுரலாக இருக்கும், அவருக்கு கோவமும் வந்துருன்றது எல்லாருக்கும் தெரியும், அவரை வச்சு பண்ணலான்னு சொல்லிட்டு கம்ருதீனை கூட்டிகிட்டு வராங்க. ஏன் மூணு பேரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணலாங்க, நான் அடிச்சிடுறேன் நீ அடிச்சிடு, இந்த மாதிரி தள்ளிக்கிட்டு வரலாம், இந்த மாதிரி இது பண்ணலான்னு எல்லாத்தையும் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி மாறி மாறி இது பண்ணிக்கிறாங்க. அப்புறம் இதை வந்து நம்ம கிச்சன்லேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ யூஸ்வலாக வேலை பார்க்குற மாதிரி வேலை பாருன்னு கம்ருதீனை வேலை பார்க்க சொல்லிடுறாங்க. கம்ருதீன் உள்ளே போய் வேலை பார்த்துட்டு இருக்காரு. பிரஜன் அப்படியே கேஷுவலாக அந்த இடத்துல எங்கேயோ இருக்கிற மாதிரி இருக்கிறாரு. அப்போ பிரவீன் வந்து அவ்வளோதான்டா உனக்கு விஷயத்தில் தலையிட்டா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பிரவீன் சொல்ல, ஏய் என்னடா என்ன அப்படின்னு வேலை செஞ்சுட்டு இருந்த கம்ருதீன் வந்து வேகமாக வராரு அடிக்கிற மாதிரி. நம்ம தர்பூசணி பழம் உண்மை நம்பிக்கிட்டு அவரை தடுக்க ஆரம்பிக்க, பிரஜன் ஒரு பக்கம் வந்து தடுக்க, விக்ரம் கெமி அப்படி இப்படின்னு மாறி மாறி வந்துடுறாங்க. ஆனாலும் அதில் பிரவீனை போட்டு ஒரு அடி அடிச்சிடுறாரு அவங்க ப்ராங்க்ல வந்துட்டு அவங்க பிளான் பண்ண மாதிரியே. அதுக்கப்புறம் பிரவீன் கோவமா எந்திரிச்சு அவர் அடிக்கிற மாதிரி வர, பிரஜன் வந்துட்டு கம்ருதீனை போய் அடிக்கிற மாதிரி ஓட, சாண்ட்ரா பயந்து போயிட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அழுதுகிட்டே வந்துட்டு அப்படியே போய் நிற்கிறாங்க. அப்புறம் எல்லாரும் சமாதானப்படுத்துகிறாங்க. ஒரு பக்கம் நான் உன்னை என்ன பண்ணுறேன் பாருடா, உன்னை நீ அவ்வளோதான்டா, உன்னை வெளியே அனுப்புகிறோம் பாருடா, நீ என் மேலே கை வச்சிட்டலன்னு பிரவீன் ஒரு மாதிரி சூப்பராகவே வந்துட்டு சண்டை போடுறாரு. நான் இப்போ வந்துட்டு கன்செஷன் ரூம் போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் பிக் பாஸ்ன்னு சொல்லி கதற பிக் பாஸுமே அதை கோஆப்ரேட் பண்ணி வந்துட்டு அவருமே டோரை திறந்து விட்டுறாரு. பிரவீன் நேராக உள்ளே போயிடுறாரு. உள்ளே போய் சிரிச்சுட்டு நின்றுட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் இங்கே பிரஜன் போயிட்டு சாண்ட்ராவை சமாதானப்படுத்துறாரு. சாண்ட்ரா அழுதுகிட்டே நம்ம குழந்தைங்களெல்லாம் யோசிச்சு பார்த்தியா எதுக்கு இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. ஒன்றும் இல்லை அவன் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துறாரு. அப்புறம் இங்கே இவரை வந்துட்டு துஷாரு எல்லாரும் ஒரு பக்கம் கூட்டிகிட்டு போயிடுறாங்க கம்ருதீனை கார்டன் பக்கமாக. அப்போ கம்ருதீனை வந்துட்டு கம்ருதீனும் பிரஜினியும் வந்துட்டு உள்ளே கூப்பிட்டாங்க பிக் பாஸ்ன்னு சொல்லிட்டு பிரவீனையும் வந்து சொல்கிறாரு. அப்புறமா மூணு பேரும் உள்ளே போயிட்டு அங்கே சிரிச்சிட்டு நிற்கிறாங்க. உள்ளே போய் உட்காந்துக்கிட்டு ஐயோ அடிபட்டுச்சா, ஏ சாரி மச்சான் கொஞ்சம் நேச்சுரலாக இருக்கணும்னு பண்ணிட்டேன் அப்படின்னு மெதுவாக தான்டா அடிச்சேன்னு கம்ருதீன் ஒரு பக்கம் சொல்ல, இது பாட்டை எப்படி ஆயிடுச்சு வீங்கிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு பேரும் ஃபன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அக்காவுக்கு தெரியாதா ஏன் அக்கா அப்படி அழுகுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கட்டி அவளுக்கு தெரிஞ்சுதா அவ ஏன்டா அழப்போறா அவளுக்கு தெரியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு பிரஜன் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. செம ஃபண்டாவே நல்லாவே இருந்துச்சுன்னே சொல்லலாங்க. அப்புறம் பிக் பாஸ் கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. இது வெறும் ப்ராங்க்குக்காக தான், சும்மா அதுவாகவே போயிட்டுருக்கே, நம்ம இந்த மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணி தான் பண்ணோம், பிக் பாஸ் இது தப்பு தான், சாரி மன்னிச்சுங்கன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்புறமா சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஐயோ வெளியே இருக்கிறவனுங்களுக்கெல்லாம் தெரிஞ்சால் கதறிடுவானுங்களேடா, நம்மளை குத்து குத்துன்னு குத்திடுவானுங்கடா இதை வச்சு அப்படின்னு மாறி மாறி சொல்லி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த பிரச்சனையினால வினோத் அமித் இவங்களுக்குள்ளேயெல்லாம் வந்துட்டு ஒரு சில கிளாஷ் ஆயிடுது. ஆனால் இதில் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்க்கலாம். வினோத் வந்துட்டு கம்ருதீனுக்காக பேசினாரு. ஏ ரெட் கார்டெல்லாம் கொடுத்தாங்கன்னா அவனுக்கு அவ்வளோதான்டா அப்படின்ற மாதிரி அமித் எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. கண்டிப்பாக இவன் அடிச்சிட்டான்ல ரெட் கார்டு கிடைக்குன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. பிரவீனும் ரெட் கார்டு கொடுக்க வைக்கிறேன்னான்னு சொல்ல அவர் வந்து இல்லைடா பாவம்டா அவன் லைஃப்டா, அவனுக்கு ஒரு லைஃப் இருக்குல்ல, வேணாம் வேணான்னு சொல்லிட்டு நிறைய நேரம் பேசிட்டு இருக்காரு. அவர் ஒரு ஃப்ரெண்டாக அந்த இடத்துல சூப்பராகவே நின்று இருக்காருன்னு தான் சொல்லணும். இது முடிஞ்ச கையோட சாண்ட்ரா வந்துட்டு இங்கே பார் டார்லிங், உனக்கு என்ன ஒரு பிரச்சனைனா நான் வந்து நிற்பல, அந்த மாதிரி தான் கேட்பல, அதே மாதிரி தான் இதுவும் ஃப்ரீயாக விடு, இதுக்கெல்லாம் போய் அழுவ அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறமா ஃபைனலாக அது வந்துட்டு எபிசோடில் காமிக்கல, ரிவீல் பண்ணிட்டு பிரஜன் கிட்ட வந்துட்டு சாண்ட்ரா அழகாகவே சண்டை போட்டிருக்காங்க. வெளியே வாடி உனக்கு டைவர்ஸ் கொடுக்குறேன், நீ இங்கே வந்து என்ன வேலை பண்ணிட்டு இருக்க, நீ உனக்கு சோறே கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லி கலாட்டா பண்ணி எஃப்ஜே எல்லாம் கிண்டல் பண்ணி சூப்பராக ஃபன்னாக போயிட்டு இருந்துச்சு அந்த சீனு. அதுக்கப்புறம் ப்ரோமோவில் வந்து அடுத்த சீன் வருதுங்க. அதாவது திவாகர் மைக்கு சரியாக போடாமல் இருக்குது, மைக் போடாமல் இருக்குது. அதை பார்த்துட்டு திவ்யாவும் சொல்லிகிட்டே இருந்திருக்காங்க. பிக் பாஸுமே ரெண்டு மூணு டைம் சொன்னனால கடுப்பாயிறாங்க திவ்யா. ஏன்னா மைக்கை தான் போடுங்களேண்ணா ஒழுங்கா அப்படின்ற மாதிரி கோவமாக சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு வழக்கம் போல் நம்ம பார்வதி மவுத் பீஸ் மாதிரி அவங்க வந்துட்டு அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீங்கள் வந்துடாதீங்க உடனே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு வாதாட ரெண்டு பேருக்குள்ளும் கிளாஷ் ஆகுது. நீ என்ன திவாகருக்கு மவுத் பீஸா, அமைதியாக இரு கொஞ்ச நேரம், தயவு செஞ்சு அமைதியாக இருன்ட்டு அவங்க தலைவர் ரூம்லேருந்து கத்திட்டு இருக்காங்க. கூடவே கனியும் இவங்களும் இருக்காங்க, சாண்ட்ராவும் இருக்கிறாங்க தலைவர் ரூமில். இங்கே பார்வதி, அதுக்கப்புறம் திவாகர், வியானா இவங்க எல்லாரும் இருக்கிறாங்க.
ஒரு கட்டத்தில் ரொம்ப கோவமாயி திவ்யா கத்துறாங்க, நீ என்ன பெரிய இது திவாகருக்கு வாயா, நீ என்ன மவுத் பீஸா அப்படின்ற மாதிரி கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே அதுக்கு பார்வதி, ஆமாம் ஆமாம் நான் பேசதான் செய்வேன், உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை பார்வதி, நான் திவாகர் கிட்ட பேசியிருக்கேன், அமைதியாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் பேசுவேன் நான் பேசுவேன் நான் இப்படி தான் பேசுவேன்னு சொல்லிட்டு இருக்க வந்துட்டாங்க அப்படியே பெரிய லீட்ரு மாதிரி அப்படின்ட்டு பார்வதி சொல்ல திவ்யா வந்துட்டு நோஸ் கட் கொடுக்குறாங்க. ஆமாம் நான் பெரிய இதுதான், நான் தான் தலைவர், அமைதியாக நான் பேசுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கற்று கத்துன்னு கத்திட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும் மாறி மாறி. என்ன பொண்ணுக்கா இவ அப்படின்ற மாதிரி கோவமா சாண்ட்ரா கிட்ட திவ்யா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு சாண்ட்ரா சொல்கிறாங்க, நம்ம பார்த்ததை விட இவ வந்து இங்கே கொடூரமாக இருக்கா அப்படின்ற மாதிரி சைலண்ட்டாக சொல்லி முடிச்சிடுறாங்க நம்ம சாண்ட்ரா. அடுத்ததாக டாஸ்க் ஆரம்பிக்குது. டாஸ்க் லெட்டரை வந்துட்டு திவ்யா படிக்கிறாங்க. பிக் பாஸ் வீடு வந்துட்டு ஹோட்டலாக மாறப்போகுதுன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஆஹா ஓஹோ ஹோட்டல் ரொம்ப டல்லாக போயிட்டுருக்கு, அந்த ஹோட்டலை வந்துட்டு பிக்கப் பண்ண வைக்கணும், அதுதான் அவங்களோட டாஸ்க். மூணு கெஸ்ட்டு வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதில் மேனேஜராக திவ்யாவை போடுறேன், அசிஸ்டன்ட் மேனேஜராக பார்வதி, ஹெட் ஷெஃபாக சாண்ட்ரா, அவங்களுக்கு அசிஸ்டண்ட்டாக திவாகர், வியானா அண்ட் வினோத்தை போடுறாங்க. அடுத்தது க்ளீனிங்கோட மேனேஜராக வந்துட்டு பிரஜனை போடுறாங்க, அவங்களுக்கு அசிஸ்டண்ட்டாக துஷாரியும் கம்ருதீனும் போடுறாங்க. பாத்ரூம் க்ளீனிங்க்கு பார்த்தீங்கன்னா இங்கே அமித்தை போடுறாங்க, அதுக்கு அசிஸ்டண்ட்டாக அரோராவும் எஃப்ஜேவும். வெசில் வாஷிங்க்கு பார்த்தீங்கன்னா விக்ரம் ஹெட்டாக போடுறாங்க, அசிஸ்டண்ட்டாக கம்ருதீனையும் கெமியும் போடுறாங்க. ரிசப்ஷனில் பார்த்தீங்கன்னா இங்கே ரம்யாவை போடுறாங்க. அடுத்தது சு குட் லக் ஸ்டாச்சு, ஸ்டாச்சுன்னு பேர் வைக்கிறாங்க. ஸ்டாச்சுவாக வந்துட்டு இது பண்ணுறதுக்கு சபரியை சூஸ் பண்ணுறாங்க. ரூம் சர்வீஸ்க்கு சுபிக்ஷாவையும் பிரவீனையும் சூஸ் பண்ணுறாங்க. அதோடு வந்துட்டு இவங்க எல்லாரும் இது பண்ணுறாங்க. அதில் வந்துட்டு பெஸ்ட்டு எம்ப்ளாயி அன்னைக்கு நல்லா பண்ணுறவங்களுக்கு ஸ்டார்ஸ் வந்துட்டு கொடுப்பாங்க வர கெஸ்ட்ஸு. அதுலேயே வந்துட்டு யார் அதிகமான ஸ்டார்ஸ் வாங்குறாங்களோ அவங்களுக்கு வந்துட்டு நெக்ஸ்ட் வீக் வந்துட்டு நாமினேஷன் ஃப்ரீயும் கிடைக்கும், தலைவர் பதவியில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கும் கிடைக்கும். ஒரு நாளைக்கு ஒரு ஸ்டார் வந்துட்டு ஒவ்வொருத்தரும் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. திவ்யா வந்துட்டு இப்படி பேசிகிட்டே இருக்கும்போது ஏதோ எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு மைக் சரியாக மாட்டாதனால பிக் பாஸ் வந்துட்டு மைக்கை சரியாக மாட்டுங்க திவ்யா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாரு கிண்டல் அடிச்சு சிரிக்கிறாங்க. போதும் போதும் நீங்கள் பொத்திக்கிட்டு உட்காருங்கன்றதை வந்துட்டு சிம்பாலிக்காக கையில் காமிச்சிடுறாங்க. உடனே என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்கன்னு பாரு வழக்கம் போல் ஆரம்பித்து கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அரோரா வந்துட்டு எல்லார்கிட்டையும் ஷட்டப் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு வந்து நீங்கள் ஷட்டப்னு யூஸ் பண்ணுறதுக்கு பதில் குவைட்டுன்னு சொல்லலாம்ல, ஷட்டப்புன்றது ரொம்ப ஹார்ஷ் பிஹேவியராக தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே தான், ஆனால் நீங்கள் அஃபண்ட் ஆக தேவையே கிடையாது. நான் மற்றவங்கள தான் சொன்னேன், அது யாரை சொன்னேன்னு அவங்களுக்கே தெரியும், உங்களை சொல்லலை. நீங்கள் அஃபண்ட் ஆக தேவையில்ல ப்ளீஸ். எனக்கு தெரியும், எனக்கு ஒரு டிக்னிட்டி டெக்கோரம் என்ன என்னன்னு தெரியும், நான் எப்படி நடந்துக்கணும்னு எனக்கு தெரியும், எனக்கு யாரும் சொல்ல வேணான்ற மாதிரி திவ்யா வந்துட்டு சூப்பராகவே சொல்லி முடிச்சிடுறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க்குக்கான ட்ரெஸ்ஸஸ் வருது. எல்லாரும் எடுத்துக்கிட்டு போய் ரெடி ஆகிறதுக்கு போயிட்டுருக்காங்க. ஒவ்வொருத்தரும் மாறி மாறி ஹெல்ப் பண்ணிக்கிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. சபரி வந்துட்டு அவர் கொடுத்த அந்த ஸ்டாச்சு ட்ரெஸ்ஸை வந்துட்டு த திருப்பி போட்டுடுறாரு. சபரி ட்ரெஸ்ஸை திருப்பி போட்டிருக்கீங்கன்னு பிக் பாஸே அனௌன்ஸ் பண்ண அப்புறமா வந்துட்டு ஹெல்ப் பண்ணி அவருக்கு வந்துட்டு போட்டுவிட்டு அவர் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கிறாரு. அடுத்ததாக பாரு வழக்கம் போல் இந்த இதுவில் வந்துட்டு மேனேஜராக இருக்க திவ்யாவை வாரி விடணுன்றதுக்காக மேனேஜர் பேச்சு தான் நான் கேட்பேன், அவங்க என்ன சொன்னாலும் செய்வேன் அப்படின்னு நக்கலாக சொல்கிறாங்க. செய்ய மாட்டேன்றதை சிம்பாலிக்காக சொல்கிற மாதிரி தான் தெரிஞ்சிச்சு அதை கேட்கும் போதே. அடுத்ததாக விக்ரம் பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட் மேனேஜராகவும் வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணுறாரு பிக் பாஸ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வினோத் வந்துட்டு ஒரு பாட்டு பாடுறாரு, சூப்பராகவே பாட்டு பாடுறாரு. சபரி, பிரவீன் எல்லாரும் வந்துட்டு அங்கே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு ஒரு பக்கம் கெஸ்ட்டை ரெடி பண்ணுறதுக்காக எல்லா பெட்ரூம்லேருந்து இங்கே கிச்சன் சமைக்கிறது எல்லாத்தையும் welcome drink அது இதுன்னு ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. ஒரு பக்கம் திவ்யா வந்துட்டு எல்லாத்தையும் ஹெல்ப் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் துஷார் வந்துட்டு அந்த சூப்பர் டீலக்ஸ் ரூமை சரி பண்ணிகிட்டு இருக்கும்போது இவங்களும் போயிட்டு ஹெல்ப் பண்ணி மேட்டெல்லாம் போட்டு விட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் இங்கே வெளியே வந்துட்டு என்ட்ரன்ஸ் கிட்ட வினோத், பிரவீன், அதுக்கப்புறம் வந்துட்டு விக்ரம் எல்லாரும் வந்துட்டு பாட்டு பாடி ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் திவ்யா, சுபிக்ஷா, பாரு இவங்கெல்லாம் வந்துட்டு எல்லாரும் வெல்கமிங் பண்ணுறதுக்காக நின்றுட்டுருக்காங்க. கரெக்டாக கெஸ்ட்டு பிரியங்கா, தீபக், மஞ்சரி மூணு பேரும் வராங்க. அவங்க மூணு பேருக்கும் மாலை போடுறாங்க நம்ம திவ்யா. அப்புறம் welcome song வந்துட்டு வினோத் பாடி அப்படியே சந்தோஷமாக எல்லாரும் உள்ளே வர கூட்டிகிட்டு வராங்க. அப்புறம் உள்ளே வரும்போதே சபரியை பார்த்து கிண்டல் பண்ணிவிட்டு அவர் மீசையை முறுக்கி இது என்ன மீசை கையோடு வருது அப்படி இப்படின்னு சொல்லி கலாய்ச்சி இது பண்ணியிருக்காங்க. அவர் அப்படியே ஸ்டாச்சு மாதிரி அப்படியே ஒரு மாதிரி லைட்டாக சிரிச்சுக்கிட்டே நிற்கிறாரு. கூல் கூல் கூலுன்னு சொல்லிட்டு நம்ம தீபக் கலாய்ச்சி விட்டுட்டு இருக்கிறாரு. இது பேர் தான் குட் லக் ஸ்டாச்சு, இதை பார்த்துட்டு போனால் உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க வந்த கெஸ்ட் வந்து கலாய்க்கிறாங்க. அப்போ உங்களுக்கெல்லாம் என்ன நல்லது நடந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி கலாய்ச்சி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சூப்பர் டீலக்ஸ் ரூமுக்கு வந்துட்டு போகிறாங்க. இங்கே இந்த ஸ்பெஷல் இருக்குது, இங்கே ஸ்பா இருக்குது, உங்களுக்கு கை கால் வலி என்ன இருந்துச்சுனாலும் நாங்கள் வந்துட்டு எல்லாத்தையும் கரெக்டாக உங்களுக்காக பண்ணுவோம் அது இதுன்னு சொல்ல, எனக்கு அது வலிக்குது அப்படின்ற மாதிரி மஞ்சரி சொல்ல, அப்படியா அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி பாரு திரு திருன்னு முழிக்க, கொஞ்சம் கம்மியாக பேசுங்க அப்படின்ற மாதிரி கலாய்ச்சி விட்டுறாங்க நம்ம மஞ்சரி. அதுக்கப்புறம் இங்கே டைனிங் டேபிள் கிட்ட வராங்க. அங்கே இருக்க ஈயை பார்த்துட்டு பிரியங்கா வந்து என்னப்பா இது ஒரே ஈயாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தீபக் கேட்க, அடைச்ச இந்த ஈயை ஓட்டுறதா இல்லை நிறைய விஷயத்த ஓட்டுற வேண்டியதாக இருக்குது, எதை ஓட்டுறதுனே தெரியலையே அப்படின்ற மாதிரி கலாய்ச்சி பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் நான் தான் sir watermelon star doctor Diwakar P P T அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அதை கேட்டு எல்லாருமே வந்துட்டு இதுவாக சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு வந்துட்டு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்ரூம் போகிறாங்க. அங்கே இருக்கிறவங்கெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அப்போ எஃப்ஜே வந்துட்டு பிரியங்காவை பார்த்துட்டு, நீங்கள் சிரிக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் மேடம், அவ்வளோ ஃபேன் மேடம் நான் உங்களுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறாரு. அப்படியே பிரியங்காவும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எஃப்ஜே வந்துட்டு அந்த பி பாக்ஸ் மாதிரி ஒரு மியூசிக் பிக் பாஸோட இது வந்துட்டு பண்ணி காமிச்சிட்டு இருக்காரு. சூப்பர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பிரியங்காவை எல்லாரையும் வந்துட்டு வரவேற்கிறாரு பிக் பாஸ். பிரியங்கா வந்துட்டு இந்த டாஸ்கில் தான் நீங்கள் பிக் பாஸ், அதுக்கப்புறம் என்னோட பெருசு தான் நீங்கள் அப்படின்னு சொல்ல, நான் உங்கள் சிறுசு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே பிக் பாஸ் வந்துட்டு பிரியங்கா பிஹேவ் your self அப்படின்னு சொல்லிட்டு நோஸ் கட் பண்ணி விட்டுறாரு. Okay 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 Bigg Boss அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு செகண்ட் பார்ட் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நேத்தோட எபிசோட் பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.